Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கருப்பு உளுந்து வச்சு அருமையான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், டின்னருக்கும் செய்யலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வளர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வாரத்தில் கட்டாயம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கருப்பு உளுந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. இந்த உளுந்தை வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்துன்னு இல்லைங்க, நீங்கள் இதே மெத்தடில் வெள்ளை உளுந்துலையும் செய்யலாம். இப்போ கருப்பு உளுந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ கருப்பு உளுந்து ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. உளுந்து எடுத்து அழுத்தும் போது நமக்கு ரெண்டாக உடையணும், அந்த அளவுக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணும். இப்போ ஊற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த தண்ணியை ஊற்றி நம்ம அரைக்கிற மாதிரி நல்ல தண்ணியாக ஊற்றி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாங்க. இதை நான் ரெண்டு ஈடாக அரைச்சி எடுத்துக்க போகிறேங்க. முதல் ஈடு சேர்த்துருக்குறேன். இது கூட காரத்துக்காக மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வரமிளகான்னு இல்லை, பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் சுருக்குன்னு இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. தோலோடு அப்படியே சேர்த்துக்கலாம். பூண்டு மணம் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா இன்னும் ரெண்டு பல் கூட சேர்த்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு முதல்ல தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கடைசியாக உளுந்து ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியே தேவைப்பட்டால் கொஞ்சம் சேர்த்து ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் ரொம்ப கொரகொரப்புன்னு இல்லாமல் நடுத்தரத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அங்கங்கே கொரகொர அந்த உளுந்து தட்டுப்படுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப வலுவலுன்னு அரைச்சிடக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு அகலமான பவுலில் மாற்றிட்டு மிச்சம் இருக்க உளுந்தையும் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போது உளுந்து எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கிறேன். கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம வந்து தோசை எடுத்து ஊற்றுற அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் நமக்கு போதுமானதாக இருக்கும். இல்லை நம்ம அடை மாதிரி தட்டி போட போகிறோம் அப்படின்னா இந்த வடைக்கு அரைக்கிற மாதிரி ரொம்ப கொரகொரப்பாக கெட்டியாக அரைக்கணும். நான் இன்றைக்கி கரண்டியில் தோசை மாதிரி எடுத்து ஊற்ற தான் போகிறேன். அதனால் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி எனக்கு போதுமானதாக இருக்குது. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சிருந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து பொரிஞ்சு வரணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கிட்ட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ண முடியுமோ பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட விருப்பப்பட்டால் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். நம்ம ஏற்கனவே வர மிளகாயும் சேர்த்துருக்குறோம். நீங்கள் அதை பார்த்துட்டு தகுந்த தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறமா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். அடுத்ததான் இது கூட சின்ன மூடி தேங்காய், ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கீங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், சின்ன சின்ன பொடி பொடி பல்லாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது அங்கங்கே தட்டுப்படும் போது நல்ல சுவையாக இருக்குங்க. இந்த தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வெங்காயத்தோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா கடைசியாக இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மல்லி இலை ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக பரட்டி விட்டோம்னா போதும். அந்த பேனோட சூட்லேயே லைட்டாக நமக்கு வறுபட்டு வந்துடும். ரெண்டு மூணு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட லைட்டாக பரட்டி விட்டுட்டு இதை நல்லா ஆறன்னு வச்சு எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த உளுந்து மாவில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்துலேருந்து மாவுக்கும் இப்போ வதக்கினதுக்கு உப்பு எதுவும் சேர்க்கல. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த வதக்கினது தேங்காய் வெங்காயம்லாம் சேர்க்கும் போது முன்னாடி இருந்ததை விட இனி கொஞ்சம் நல்லா திக்காகும். ஒரு டைம் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இல்லை கையில் எடுத்து உருண்டையாக அப்படியே அடை மாதிரி தட்ட போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு கன்சிஸ்டன்சி போதும் அப்படின்னா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி நமக்கு ரொம்ப திக்காக இருக்குது. இது கூட அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கரண்டியில் எடுத்து தோசை வார்க்கிற அளவுக்கு அந்த பதத்துக்கு வேணும். அதனால் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இது நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துறதுக்கு அப்புறமா நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஓரமாக வச்சுருவோம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுருக்கீங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெயோ நெய்யோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். கூட சின்ன கரண்டியாக இருந்தால் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு விட்டு நான் காமிக்கிற மாதிரி இந்த தோசை பதத்துக்கு கொஞ்சம் திக்காக, ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மேலேயும் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு சைடு அப்படியே வெந்து வரட்டும். ஒரு சைடு வந்ததுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பி போட்டு அதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பின்னாடி சைடு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான ulundhu adai ரெடி ஆயிருங்க. இது கூட கார சட்னியோ தேங்காய் சட்னியோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான ஆரோக்கியமான ulundhu adai ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.